சார்லஸ் டார்வின் கீழ்கண்டவற்றில் எதோட தந்தை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்து இதுல எதோட தந்தை சார்லஸ் டார்வின்? பசுமை புரட்சியோட தந்தையா, பரிணாமத்தின் தந்தையா, தாவர உள் அமைப்பியலோட தந்தையா, இல்ல தொல் தாவரவியலின் தந்தையா? சார்லஸ் டார்வின். இதுல இந்த இமேஜை வச்சு நீங்க கண்டுபிடிங்க. சோ இது பார்த்தாலே தெரியும் பரிணாமம், எவல்யூஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ ஈஸியா நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பரிணாமத்தோட தந்தை தான். பசுமை புரட்சியின் தந்தை யாரு? இந்தியாவுல பசுமை புரட்சியின் தந்தை யாரு? MS Swaminathan. MS சுவாமிநாதனுக்கு எம்எஸ்க்கு full form என்னது? மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன். ஓகேவா? சோ பசுமை புரட்சியோட தந்தை வந்து MS Swaminathan. அடுத்தது தாவர உள் அமைப்பியலின் தந்தை யாரு? நெகமையா குரூ. நெகமையா குரூ. தொல் தாவரவியலின் தந்தை கஸ்பர் மரியா வான் ஸ்டென்பர்க். அப்ப இங்க ஃபைனலா பரிணாமத்தோட தந்தை யாரு? சார்லஸ் டார்வின். ஓகேவா?